அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். நமது நாட்டில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நாடாளுமன்றம் தேர்தல் நடக்க இருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளிவர இருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி யார் பிரதமர் என்று முடிவு செய்யும் நாள். இந்த நாளில் பாராளுமன்றத்தில் யாருக்கு பலம் கிடைக்கும் என்பதை பற்றி ஜோதிட முறையில் ஒரு ஆய்வு. இந்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டு அணியாக தேர்தல் களத்தில் இறங்குகிறது. ஒன்று மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில், மற்றொன்று மதிப்புக்குரிய பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் இந்த தேர்தலை சந்திக்கிறது. இந்த நேரத்தில் மதிப்புக்குரிய மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் பேரும் வெளிவருகிறது. இந்த மூன்று பெயர்களின் ராசி அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நான்காம் தேதி ராசி கட்டத்தில் ஏழாம் இடம் யாருக்கு பலமாக அமைகிறது என்பதை ஜோதிட முறையில் ஒரு ஆய்வு செய்து பார்ப்போம். ஒருவர் அரியணையில் அமர வேண்டும் என்றால் அவருக்கு ராசி கட்டத்தில் ஏழாம் இடம் அதிபலம் பெற வேண்டும் என்று ஏற்கனவே ஜாதகம் இப்படி இருந்தால் நீங்கள் பிரதமர் ஆகலாம் என்ற பதிவில் ஏழாம் இடத்தை பற்றி தெளிவாக விளக்கம் தந்திருக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி ராசி கட்டம் கோச்சார நிலைப்படி மேச ராசியில் சந்திரன், செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இவ்வாறு கிரக நிலை அமைந்திருக்கும். ராகுல் காந்தியின் ராசி தனுசு ராசி என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு ஏழாம் இடமாக வருவது மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதி ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறது.
கூடவே சூரியனும் இணைந்து பலம் பெற்று இருக்கிறது. ஆனால் ஏழாம் இடம் எந்த கிரகமும் இல்லாமல் தான் இருக்கிறது. ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது இதன் தொடர்புகள் இல்லாமல் இருக்கிறது. இதனால் ஏழாம் இடம் பலம் பெற்றுத்தான் இருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கும் இதைவிட அதி பலமாக இருக்கிறதா அல்லது பலம் குறைந்திருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அடுத்தது மம்தா பானர்ஜி அவர்கள் ராசி ரிஷப ராசி என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு ஏழாம் இடமாக வருவது விருச்சக ராசி. விருச்சக ராசியின் அதிபதி செவ்வா மேச ராசியில் ஆட்சி பெற்று பலமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் ஏழாம் இடமான விருச்சக ராசியை ஆட்சி பெற்ற சுக்கிரனும் பார்க்கிறது, குருவும் பார்க்கிறது. அதனால் ஏழாம் இடம் பலம் பெறுகிறது. ஆனால் அதே இடத்தை ஆட்சி பெற்ற சனி பகவானும் விருச்சக ராசியை பார்க்கிறது. இதனால் இவர் அரியணையில் அமர வாய்ப்பு இல்லை. அதையும் மீறி அரியணையில் அமர்ந்தால் சனி பகவானின் பார்வையால் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் பதவி பறிபோகிவிடும். அடுத்தது மதிப்புக்குரிய மோடி அவர்களின் ராசி விருச்சக ராசி என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு ஏழாம் இடமாக வருவது ரிஷப ராசி. இந்த ராசி கட்டத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று உள்ளது. சூரியனும் புதனும் இணைந்து உள்ளது. கூடவே குருவும் உள்ளது. எனவே இவருக்கு ஏழாம் இடம் பலம் பெற்றுத்தான் இருக்கிறது. இந்த ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கு சனி, ராகு, கேது இவர்களின் தொடர்பு இல்லை. மற்றவர்களை காட்டிலும் இவருக்கு ஏழாம் இடம் அதிபலம் பெற்று இருக்கிறது. அதனால் ஜூன் நான்காம் தேதி பாராளுமன்றத்தில் இவருக்கு அதிக பலம் இருக்க வாய்ப்பு உண்டு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நான்காம் தேதி மீண்டும் இவரே பிரதமராக வாய்ப்பு உண்டு. மேலும் ஒரு தகவல்.
வேட்பாளருக்கு வாக்காளர்கள் வாக்களிப்பது ஜனநாயகத்தின் கடமை. அதை மறந்து வீட்டில் இருந்து விடாதீர்கள். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.